ஒரு மனிதனுடைய பிறப்பு என்பதே வெற்றியில் தான் துவங்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். கொஞ்சம் ஆன்மீக ரீதியாக இது கொஞ்சம் நம்ம சிந்திச்சு பார்க்கலாம். மாணிக்க வாசகர் நம்ம இந்த மனித பிறவி அடையிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் இருந்திருப்போங்கிறதுக்கு ஒரு பட்டியல் போடுறார். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருவமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் என்ற ஒரு வரியை சொல்லுகிறார். நாம் மனிதனாக பிறப்பதற்கு முன்பாக இதையெல்லாம் கடந்துதான் இந்த பிறவியை அடைந்திருக்கிறோம். தகப்பனினுடைய உடம்பிலிருந்து தாயினுடைய உடம்பிற்கு போவதற்குள்ள ஏகப்பட்ட போராட்டங்கள். போற்றி திருவகவல் அப்படிங்கிற ஒரு பதிகத்தில் திருவாசகத்தை சொல்லியிருக்கிறாங்க. தாண்டிக்காய் வடிவத்தில் தாயினுடைய கர்ப்பப்பையை போய் நம்ம அடைவோமா, அதுலேருந்து தப்பிச்சு தாயினுடைய பையில மதநீர் சுரக்கும், அதுலேருந்து தப்பிச்சுக்கிறோம். அதன் பிறகு முழுக்க அந்த மதநீர் நிரம்பி போடுச்சு அப்படின்னா இந்த வடிவேல் சொல்லுவார் பாருங்க, இருட்டா கும்முன்னு ஒரு இருட்டு, அந்த இருள்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்கிறோம். அதன் பிறகு 7வது மாதம் ஆன பிறகு அந்த வெயிட்டு ஏறிடும். தாயினுடைய கர்ப்பப்பையில வெயிட் ஏறினதுக்கு அப்புறம் காய் கீழே விழுந்துனா பயன் இல்லை, அது பழமாக நின்று காய்த்தால் தான் நமக்கு பலன் என்பது போல 7வது மாதத்தில் அந்த குழந்தை வெளியே வராமல் இறைவன் நம்மை காப்பாற்றுகிறார். 8வது மாதத்தில் உடல் நல்லா வளர்ந்துருங்க, உட்கார முடியாது, திரும்ப முடியாது, அதுலேருந்து நம்ம பிழைக்கிறோம். இப்படி 9வது மாதத்தில் இந்த மண்ணை அடைகிறதுக்குள்ள வாழ்க்கையில் போராட்டங்களை சந்தித்து தான் ஒரு குழந்தை இந்த மண்ணிற்கு வெற்றியோடு வருகிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆக நாம் வாழ்க்கையில வெற்றியாளனாகத்தான் பிறக்கிறோம். நாம் கற்கின்ற எல்லா பாடங்களும் வெற்றி பாடங்களாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர தோல்வி பாடங்களாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. புக்கா அப்படிங்கிற ஒரு சிறந்த போல்வாட் வீரர், தொடர்ந்து 35 முறை தங்கப்பதக்கம் வென்ற ஒரு மிகச்சிறந்த வீரர். அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, தொடர்ந்து 35 தடவை ஜெயிச்சிங்களே, எப்படிங்க ஜெயிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, எனக்கு நான் தான் போட்டியாளனை தவிர எனக்கு மற்றவர்கள் போட்டியாளர்கள் கிடையாது என்று பதில் சொன்னவர். ஆக வெற்றி பெறும் பொழுதுதான் தனக்குத்தானே ஒரு உத்வேகமும் தன்னம்பிக்கையும் ஏற்படும். இன்னொருத்தரை கூட நம்ம உதாரணத்துக்கு சொல்லலாம். 2017 உசேன் போல்ட்டு ஒரு அறிக்கையை தாக்கல் செய்கிறார். இதோட என்னுடைய சகாப்தம் ஓட்டப்பந்தயத்தில் முடியுது. காமன்வெல்த் போட்டியில் எல்லாரும் ஓடுறாங்க. உசேன் போல்ட்டு 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறதுக்கு தயாராகி அந்த இடத்துல வந்து நிற்கிறாரு. அரங்கமே அமைதியாக இருக்கு. உசேன் போல்ட்டு ஓடனோடனே ஆர்ப்பரிப்பும் கரகோஷங்களும் எழுப்புறாங்க. உசேன் போல்ட் ஓடுறாரு, ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. முதலிடத்தை பிடிக்க வேண்டிய உசேன் போல்ட் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுகிறார். அரங்கமே இதே போன்று ஒரு விதமான அமைதி, அனைவர் முகத்திலும் சோகம். ஆனால் சற்று நேரத்தில் அந்த அரங்கமே மிகவும் பலத்த கரகோஷத்தை எழுப்பியது. என்ன நடந்தது தெரியுமா? முதல் பரிசு வாங்கிய அந்த வீரன் வேகமாக ஒடியாந்து உசேன் போல்ட்டினுடைய காலிலே விழுந்து வணங்கினான் என்று சொன்னால் அதுதான் உசேன் போல்ட்டுக்கு கிடைத்த வெற்றி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
ஒரு வெற்றியாளனால் தான் ஒரு வெற்றியாளனை உருவாக்க முடியும் என்கின்ற பாடத்தையும், ஒரு வெற்றியாளனாக இருக்கக்கூடியவன் தொடர்ந்து விடாமுயற்சியாக இருக்க வேண்டும் என்கின்ற பாடத்தையும் உசேன் போல்ட் மூலமா நாம கத்துக்கலாம். ஈரடி திருக்குறளாக செம்மொழியாக இருந்த நம்முடைய பண்பாடு இன்றைக்கு கீழடி நம்முடைய தாய்மடியாக மாறி கிட்டத்தட்ட 2600 ஆண்டுகள் எழுத்தறிவோடு விளங்கிய நாகரிகமாக கீழடி இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றி செய்தியை கேட்கும் பொழுது மகிழ்ச்சியும் கொண்டாட்டத்தையும் இந்த தொல்லியல் துறை நமக்கு கொடுத்திருக்கு அப்படின்னா இதை நாம் கொண்டாடி மகிழ வேண்டிய கட்டாயத்தில் நம்ம கண்டிப்பா இருக்கிறோங்க. என்னைக்காவது நம்ம போய் தோல்வி அடைஞ்ச ஒருத்தனை பார்த்து எப்படிப்பா தோல்வி அடைஞ்ச எனக்கு சொல்லிக் கொடுன்னு நம்ம கேட்க மாட்டோம். ஒரு வெற்றியாளனை பார்த்து தான் நீ எப்படி வெற்றி அடைஞ்ச அப்படின்னு சொல்லிக் கொடுக்க சொல்வோம். ஒரு தோல்வியாளன் கற்றுத்தருகிற பாடம் என்பது அது அவனோடு முடிந்து விடுகிறது. ஆனால் ஒரு வெற்றியாளன் கற்கின்ற பாடம் என்பது அவனுக்கு மட்டுமல்ல, அவனுடைய வாழ்க்கையே ஒரு பாடமாக மாறிவிடுகிறது என்று சொன்னால் வெற்றியை கொண்டாட வேண்டும். தினம்தோறும் இந்த உயிர் காலையிலே எழுந்திருக்கிறது என்று சொன்னால் அதுவே வெற்றிதான். மனிதன் வெற்றியோடு பிறக்கிறான், வெற்றியோடு வாழ்கிறான். கற்கின்ற எல்லா பாடங்களும் வெற்றி பாடங்களை தவிர தோல்வி பாடங்கள் இல்லை என்பது எங்களுடைய வாதமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.